எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. அன்பு வணக்கங்கள். நான் தேவா சுப்பிரமணியம். இன்றைய சிந்தனை, தீட்சை பெறுவது எவ்வாறு? கடவுள் இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்களும் கடவுள் இல்லை அப்படின்னு சொல்கிறவங்களும் வேறு வேறு கிடையாது, ரெண்டு பேரும் ஒன்று தான். தீட்சை பெறுவது எவ்வாறு? தீட்சை என்றால் என்ன? தீட்சை அப்படின்னா ஒரு குரு அவரோட ஞானங்கள்லேருந்து பங்கு வைப்பது. ஆனால் இந்த காலத்தில் தீட்சை என்பது அவங்களோட புருவ மையத்தை ஒரு குரு அழுத்தி விடுற மாதிரி கொடுக்குறாங்க. கேட்டால் நான் தீட்சை வாங்கிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. தீட்சை என்பது ஒரு நாளில் பெறுவதல்ல. நல்லோர்களிடம், உயர்ந்த மகான்களிடம், குருமார்களிடம் போய் உட்கார்ந்து அவங்க ஞானம் இருப்பிலிருந்து உங்களுக்கு மாற்றப்படும். அது வாயால் சொல்லியோ இல்லை வார்த்தைகளால் பரிமாறப்பட்டோ உங்களுக்கு அளிக்கப்படாது. அவங்க கூட இருந்தீங்கன்னா அவங்க இருப்பிலிருந்து அவங்களோட ஞானங்கள் உங்களுக்காக பங்கிடப்படும். அதுதான் உண்மையான தீட்சை. மற்றபடி நீங்கள் உங்கள் புருவ மத்திய போயிட்டு அழுத்திட்டு வர்றது பேர் தீட்சை இல்லை. நல்லவர்கள் கூட அமர்ந்து அவர்கள் சொல்வதை கேட்டு அவர்கள் வழிப்படி நடந்து அதுவாகவே அவங்க இருப்பிலிருந்து உங்கள் இருப்புக்கு பங்கீடு செய்யப்படும் அவர்களுடைய ஞானங்கள். அது தீட்சை. ஏனென்றால் உங்களுக்கு ஞானத்தை வார்த்தைகளால் வழங்கிட முடியாது. அது குருக்கிட்டேருந்து இருப்பின் வழியாக பரிமாறப்படுவது. அது அந்த குருவாலையும் அந்த சீடனாலையும் புரிந்து கொள்ளப்படுவது. வாயால் பேசி பேசி ஞானத்தை வழங்கவே முடியாது. காதால் கேட்டு கேட்டு ஞானத்தை பெற்றுக்கொள்ளவும் முடியாது. சரிங்களா? அதனால் தீட்சைன்னா புருவ மத்திய யாரோ ஒருத்தர் அமுக்கி விட்டா நான் தீட்சை வாங்கிட்டேன், இல்லை தீட்சைகள்லேயே பல வகை தீட்சை இருக்குது, அதெல்லாம் நான் வாங்கிட்டேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருந்தீங்கன்னா அது உங்களோட விருப்பம்.
கடவுள் இருக்கிறாரு, கடவுள் இல்லை அப்படின்னு ரெண்டு சைடு இருக்குது. இந்த ரெண்டு மக்களும் சேம் தான், வித்தியாசமான மக்கள் கிடையாது. ரெண்டு பேருமே கடவுளுக்கு எதிரானவங்க தான். எப்படின்னா, கடவுள் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவங்களோட வழிபாடுகளை நடத்துகிறாங்கல்ல, எல்லாமே ஒரு வெற்று நம்பிக்கையின் அடிப்படையில் தான், கட்டமைக்கப்பட்ட நம்பிக்கையின் அடிப்படையில் தான். யாருமே கடவுள் இருக்கிறாருன்னு உணர்ந்தவங்களா இல்லை. கடவுள் இதான்னு சொல்லக்கூடிய வகையில் எல்லாம் கேட்டுக்கொள்ளப்பட்டது, கற்றுக் கொடுக்கப்பட்டது, நம்பிக்கைகளாக விதைக்கப்பட்டதாகவே இருக்கிறது. கடவுள் இல்லைன்னு சொல்கிறவங்களும் சேம், கடவுள் இல்லைன்னு உணர்ந்தவங்களாம் இல்லை. அவங்க ஆராய்ந்து பார்த்தாங்களான்னு கேட்டால் இல்லை. அதற்கான தர்க்கங்களும் அதற்கான புத்தகங்களும் அதற்காக கொடுக்கப்பட்ட வெற்று நம்பிக்கைகளின் மீது அமர்ந்து கொண்டு கடவுள் இல்லை அப்படின்னு சொல்லி தர்க்கம் பண்ணுறோம். கடவுள் இருக்கிறாருன்னு சொல்கிறவங்களும் நம்பிக்கையின் அடிப்படையிலேயே வாழ்கிறாங்களே தவிர யாரும் கடவுள் தான் யார் அப்படின்னு கண்டுபிடிக்க முயற்சி செய்கிறதே இல்லை. நமக்கு இந்த சமுதாயம் என்ன கற்றுக் கொடுக்கப்பட்டதோ, இந்த சமுதாயத்தால் என்ன கற்றுக் கொடுக்கப்பட்டதோ, நமது மூதாதையர்களால் முன்னோர்களால் எதையெல்லாம் நமக்கு அறிவிக்கப்பட்டதோ அதை அப்படியே ஏற்றுக்கொண்டு நாம் அந்த நம்பிக்கைகளின் மீது அமர்ந்து அப்படியே வாழ்ந்துக்கிட்டே போயிட்டுருக்கோம், அவ்வளோதான். அதே போல் கடவுள் இல்லாதவங்களும் அதற்கான நம்பிக்கைகளை வைத்து கொண்டு கடவுள் இல்லைன்னு அவன் உணரணும்ல, அந்த மாதிரி எதுவுமே இல்லை, அத்தாட்சிகள் எதுவுமே கிடையாது. அவரும் கடவுள் இல்லைன்னு சொல்லுவார், அதன்படி அந்த நம்பிக்கைகளின்படி வாழ்ந்து போயிட்டே இருப்பார். இவங்க ரெண்டு பேருமே வச்சிட்ருக்கிறது வெத்து நம்பிக்கைகள், அதாவது ஆராயப்படாமல் மற்றவர்களால் எத்தி வைக்கப்பட்ட நம்பிக்கைகள். அதனால் ரெண்டு பேருமே ஒன்று தான். இப்போ இதெல்லாம் நீங்கள் கேட்குறதுனால நாங்கள் இந்த வழிபாடெல்லாம் பண்ணுறோமே அப்படின்னு, இதெல்லாம் உங்களுக்கானது இல்லை. இந்த வழியில் வந்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு, சாதாரண மக்கள் இதை யாருன்னா கேட்டு கோவப்பட்டுறாதீங்க, சரிங்களா? அது உங்களுக்கானது இல்லை. இப்போ நிறைய பேர் கமெண்ட்டில் போடுறீங்க, நீ மற்றவங்களை குறை சொல்கிற அப்படின்னு. நீங்கள் எங்களுக்கு ஒரு விஷயம் சொல்கிறீங்க, எக்ஸாம்பிள் அன்னதானம் செய்யுங்க, இதை செய்யுங்க, அதை செய்யுங்க, காலையில் எழுந்துங்க. நான் அதுக்கு ஒரு கேள்வி கேட்குறேன், நான்வெஜ் சாப்பிடாதீங்கன்றீங்க. அந்த மாதிரி பலதரப்பட்ட ஆன்மீக வெற்று நம்பிக்கைகளை மக்களிடம் அளிக்கிறீங்க. நீங்கள் யார்? அந்த வெற்று நம்பிக்கைகள்லாம் யார் அப்ரூவ் பண்ணால்? எதுவும் இல்லை. யாரோ ஒரு புக்கில் யாரோ எப்பயோ எழுதியிருப்பாங்க, அதையுமே படிச்சுட்டு அதை நீங்கள் எங்களுக்கு சொல்கிறீங்க. அந்த நம்பிக்கைகளை நாங்கள் ஏற்றுக்கணுமா? நீங்கள் ஒரு விஷயம் சொல்கிறீங்க, அதை நாங்கள் அப்படியே ஏற்றுக்கணும். ஏதாச்சும் கேள்வி கேட்டால் அது எப்படி குறைய மாறும்?
ஏதாச்சும் கேள்வி கேட்டாலே நீ மற்றவனை குறை சொல்லி நீ பெரிய ஆளாக பார்க்குற, பெரிய ஆளாய் நான் என்ன பண்ண போகிறேன், <laughs> நான் ஆசிரமங்களை கட்டி நான் என்ன பண்ண போகிறேன்? யோசிச்சு பாருங்களேன். நீங்கள் ஒரு விஷயம் சொல்கிறீங்க, இறைவன் இருக்கிறார்னு சொல்கிறீங்க, சரி அதையும் ஏற்றுக்கிறோம். இறைவனின் பெயரில் பல விஷயங்களை இங்கே எங்களுக்கு நம்பிக்கைகளாக கற்பிக்கப்படுகிறது, அதையும் ஏற்றுக்கிறோம். ஆனால் நான் எதுனா எதிர்த்து கேள்வி கேட்டால் அது எப்படி குறையாகும்? நீங்கள் சொல்கிறத மட்டும் அப்படியே ஏற்றுக்கணும் அப்படின்றது எப்படி கரெக்டாக இருக்கும்? நீ இவரை குறை சொல்கிற அவரை குறை சொல்கிற அப்படின்னா நான் குறைய சொல்லலை, அவங்க ஒரு விஷயத்த சொல்கிறாங்க, நான் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று நிர்பந்திக்கப்படுறோம். அதுக்கு ஏன் இதெல்லாம் பண்ணுறீங்க, இப்படி இருக்குதே அப்படி இருக்குதேன்னு கேள்வி கேட்டால் நீ குறை சொல்கிற தப்பாக பேசுகிறேன்னா அது எப்படி ரைட்டாக இருக்கும்? ரெண்டு சைடுமே வாதம் சுதந்திரமானதாக இருக்கணும், அப்படி தானே? நீங்கள் எதற்காக நம்பிக்கையை விதைக்கிறீர்கள்? நம்பிக்கை இவ்வளோ காலமாக நூற்றாண்டுகளாக நம்பிக்கைகளை விதைத்து விதைத்து ஆன்மீக பூமியான இந்தியா என்ன வளர்ச்சி அடைஞ்சதுன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை. என்ன வளர்ச்சி அடைஞ்சிச்சு? நம்ம தான் சிந்திச்சு பார்க்கணும். அதே போல் எல்லாமே வெற்று நம்பிக்கைகளால் கட்டமைக்கப்படுகிறதே தவிர எதுவும் உண்மையாக ஆராய்ந்து உணர்ந்த விஷயங்களாங்க இங்கே இல்லை. புரியுதுங்களா? தயவுசெய்து புரிஞ்சுங்க. இது யாரையும் புண்படுத்துறதுக்காகவும் நான் ஞானத்தில் உயர்ந்தவன்றதுக்காகவும் பேசப்படுற வார்த்தைகள் அல்ல இது. புரியுதுங்களா? இல்லை உங்களுக்கு கூட எனக்கு நிறைய தெரியும்னு காண்பிப்பதற்காகவும் அல்ல. நீங்களே சிந்திச்சு பாருங்கள், பெரிய பெரிய மகான்கள்லாம் தோண்டியிருக்காங்க. எல்லாரும் நார்மலாக சாதாரணமாக கோவணம் கட்டிட்டு சந்துலேயும் மலை அடிவாரங்கள்லேயும் எங்கேயோ ரோட்லேயோ படுத்துன்ட்டு தூங்கி எழுந்து ஒரே ஒரு திருவோடு வச்சு ஏந்தினிய மகான்கள் எத்தனையோ பேர் இருக்காங்க, இருந்திருக்காங்க, இருப்பாங்க, இப்போ கூட நம்மளுக்கு தெரியாது. ஆனால் ஆன்மீகம்னாலே வகுப்பு, ஆன்மீகம்னாலே லாவிஷாக இருக்கிறது, ஆன்மீகம்னாலே ஒரு பைக்கை வச்சுட்டு அவரோட ஆசிரமங்கள்லாம் சுற்றி பார்க்குறது, ஆன்மீகம்னாலே ஊர் ஊராக போய் கிளாஸ் எடுக்கிறது, ஞானம்னாலே எல்லாருக்கும் பரப்புறதுக்கு பைசா வாங்கி ஒரு ஃபவுண்டேஷன் தொடங்கி கிளாஸ் எடுக்கிறது. இது எந்த மாதிரி கலாச்சாரம்னு எனக்கு தெரியல. இப்போ நான் ஒரு கேள்வி கேட்குறேன் இதை. இப்போ எடுத்துக்காட்டுக்கு ஒரு ரமணர் ஐயா இருக்காங்கன்னு வச்சுங்களேன். ரமணர் ஐயா கோமணம் கட்டிட்டு ஓரமாக உட்கார்ந்துருந்தார். அவரை சுற்றி மக்கள் தான் எல்லா வேலையும் பண்ணாங்களே தவிர அவர் எதையும் எடுத்து பண்ணலை. ஆசிரமம் கட்ட போகிறேன்னு சொல்லலை, வகுப்பு எடுக்க போகிறேன்னு சொல்லலை, எதுவுமே பண்ணலை. ஆனால் முன்னாடி கொஞ்ச நாள் முன்னாடி வரையும் இருந்த எல்லா மகான்களும் இப்போது நம்மளுக்கே தெரியாமல் ஆங்காங்கே இருக்கும் மகான்களும் சாதாரணமாக இருக்கிறாங்க. எங்கே இடம் கிடைக்குதோ அங்கே படுத்துக்கிறாங்க, என்ன கிடைக்குதோ அதை உண்கிறார்கள். யாரும் வகுப்பு எடுத்த மாதிரி தெரியல, வகுப்பு எடுக்கிறதுக்கும் கூப்பிடல, ஆசிரமங்களையும் அவங்க கட்டி எழுப்பலை, அவங்க எதையும் நிர்வாகமும் பண்ணலை. அவங்கள சுற்றி இருந்த மக்கள் எதையோ பண்ணிட்டாங்க, அவ்வளோதான். இப்போ அந்த மாதிரியான ஞானம் அடைந்தவர்கள் எங்கே? இப்போ ஞானம் அடைஞ்சிட்டாலே எல்லாரும் எதையாச்சும் ஒன்று தொடங்கணுமா? இல்லை எல்லாருக்கும் கற்றுத்தரணுமா? அவங்க வேறு வேலைக்கே போகக்கூடாதா? இல்லை வேலையே செய்யக்கூடாதா? இந்த பிரபஞ்சம் அவங்கள மற்றவங்களுக்காக சொல்லித்தரத்துக்காக கிளாஸ் எடுப்பா, அதுக்காக பணம் வாங்கிக்கப்பா, நீ ஒரு ஆசிரமம் கட்டி அவங்களுக்கு நல்லது பண்ணுப்பா, அந்த ஆசிரமத்தையும் மக்கள்கிட்டயே பணமாக வாங்கி ஆசிரமத்தை எழுப்புப்பா, புக்கை வெளியிடுங்கப்பா, அதை படிக்க சொல்லுங்கப்பா. எத்தனை புத்தகங்கள் வந்து இருக்கிறது இது வரைக்கும்? அதெல்லாம் படித்து மாறாத இந்த மக்கள் நீங்கள் வெளியிடுகின்ற புத்தகங்களை படித்து மாறிடுவாங்களா? இதெல்லாம் நீங்களே சிந்திச்சு பார்த்தா உங்களுக்கு புரியலையா? இதுவுமே ஒரு வெற்று நம்பிக்கை தான். எத்தனை புத்தகங்கள் இங்கே இருக்குது? ஆன்மீக புத்தகங்கள் நாளுக்கு ஒன்று வெளியிடப்படுகிறது, நாளுக்கு ஒரு டெக்னிக்ஸ் வருது, நாளுக்கு ஒரு யோகா தியானம் ஒன்று வெளியிடப்படுது. எல்லாரும் மையங்கள் ஆரம்பிச்சிடுறோம். என்னத்தை கற்றுத்தர இங்கே முயற்சிக்கிறோம்? ஆனால் யாருமே மாறின மாதிரி தெரியவே இல்லை. மாறுறது ரொம்ப ஒரு கடினமான விஷயமா இருக்குது. ஆனால் அதை மாற்றுறதுக்காக முற்படுற மக்கள் டெய்லி உருவாயினே இருக்காங்க. வகுப்புகள், ஒர்க் ஷாப், 2 நாள் ஒர்க் ஷாப், 3 நாள் ஒர்க் ஷாப், பேர் அவங்க பேரெல்லாம் குருன்னு சொல்கிறோம். இதெல்லாம் நான் கேட்குறேன் கேள்வியாக, குறை சொல்கிறதுக்காக கேட்கல, நான் கேள்வியாக கேட்குறேன். நீங்கள் இதெல்லாம் சொல்கிறீங்க, இதை பண்ணுங்க, அதை பண்ணுங்க, இதை செய்யுங்க, இந்த யோகம் செய்யுங்க, அந்த யோகம் செய்யுங்க, எல்லாமே எனக்காக இந்த சமுதாயத்தில் கட்டாயமாக திணிக்கப்படுகிறது. ஆனால் நான் ஒரு கேள்வி கேட்குறேன், இதெல்லாம் எதுக்கு? முன்னாடி இந்த ஞானிகள் இப்படி இல்லையே, நீங்களாம் ஏன் இப்படி இருக்கீங்கன்னா அதுக்கு பதில் சொல்லணுமா, இல்லை குறை சொல்கிறதா நினச்சின்னு எதிர்த்து பேசணுமா? யோசிச்சு பாருங்களேன். எல்லாமே வெற்று நம்பிக்கைகளின் அடிப்படையில் நிகழ்ந்து கொண்டிருக்கிறதே தவிர எதுவுமே ஒரு ஒரு தனி மனிதனாக ஆராய்ந்து அவன் உண்மையை புரிந்து கொண்டோ இல்லை அவன் என்ன புரிஞ்சு வச்சிருக்கானோ அதன்படி அவனை நடக்க விடுறதே இல்லை. அதுக்கு முன்னாடியே வந்து இதை பண்ணணும், இப்படி பண்ணணும், 4 மணிக்கு எழுந்துக்கணும், இந்த மாதிரி விளக்கேற்றணும், இதை செய்யணும், அதை செய்யணும், அவனுக்கு அதெல்லாம் என்னன்னே தெரியாது. அவனும் அதை ஏற்றுக்கொண்டு சாமி கண்ணை குத்திடுவார் அப்படின்னு அந்த பயத்திலேயே, இந்த ஆன்மீக பயம் இந்தியாவில், எஸ்பெஷலி இந்தியாவில் நிறைய இருக்கிறது. அந்த ஒரு சைக்காலஜிக்கல் பாயிண்ட்டை வச்சு நம்ம என்ன வேணாலும் பண்ண முடியும் இந்த மக்களை. ஆன்மீக பயம் இருக்குல்ல, இறை பயம். இறைவன் யாருன்னே தெரியாது, ஆனால் இறை பயம் இருக்குது. இது வரைக்கும் பேயை யாரும் பார்த்ததில்ல, ஆனால் கடவுளோட பேய்க்கு அதிகமாக நம்ம பயப்படுவோம். ஏன் பயப்படுறோம்னே தெரியாது, ஆனால் பேயை எவனும் பார்த்ததும் கிடையாது. பேய் பிடிச்சிருச்சு அப்படின்னு கேள்விப்பட்டிருப்போம். பேய் பிடிச்சா ஒரு 10 பேர் போனால் 10 பேருக்கும் தானே பிடிக்கணும், ஒருத்தருக்கு மட்டும்தான் பிடிக்கும். ஏன்னா அவருக்கு கர்மா இருக்குது. புரியுதுங்க? எல்லாத்துக்குமே எந்த சைடில் எப்படி போனாலும் ஏதாச்சும் ஒரு புரியாத விளக்கங்களை கொண்டு நாம் பூசி முழுகுகிறோம். தயவுசெய்து தெளிவடையுங்கள்.
தெளிவடையலைனாலும் பரவாயில்ல, சரிங்களா? இந்த ஆன்மீகத்தை சுற்றி பார்த்திங்கன்னா நிறைய தொழில்கள் வலுவடைகிறது. முதல்ல ஆசிரமம் கட்டணும், அதுக்கப்புறம் ஆசிரமத்தை சுற்றி ரூம் கட்டணும். ஏன்னா ஆசிரமத்துக்கு வரவங்க தங்கிறதுக்காக ரூம் கட்டணும், அதுவும் வரவங்கக்கிட்டேயே வாங்கிக்கணும். அப்புறம் பூ, இந்த மாதிரி குட்டி குட்டியான வியாபார நுணுக்கங்கள் இந்த ஆன்மீகத்துக்குள்ளே நுழைஞ்சிருக்குது. பொருளாதாரமே, பெரிய பெரிய பொருளாதாரமே இந்த ஆன்மீகத்துக்கு பின்னாடி இருக்குது, சரிங்களா? மக்கள் எதையுமே புரிஞ்சிக்காமல் இல்லை, புரிஞ்சிக்க விட மாட்டோன்றது தான் இங்கே உண்மை. நீ எதையும் புரிஞ்சிக்க கூடாது, நான் சொல்கிறதுல வாழு, அவ்வளோதான். அதுக்கான புத்தகங்கள், அதற்கான வழிவகைகள் எல்லாமே இங்கே உருவாக்கப்பட்டிருக்கோம். இந்த மக்களிடம் பல நூற்றாண்டுகளாக திணிக்கப்பட்ட அந்த ஆன்மீக பயம் இருக்குல்ல, இறை பயம், அதை பயன்படுத்தி ஆன்மீக தொழில்கள் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. புரியுதுங்களா? இது என்னோட வியூ. இதில் வந்து நீ தப்பு நான் தப்பு அப்படின்னு சொல்கிறதுக்கு இல்லை, என்னோட வியூ. புரியுதுங்களா? உங்களோட கருத்துக்களை நீங்கள் பதிவிடுறீங்க, தப்பு கிடையாது. இது என்னோட வியூ. நான் உங்கள் கூட முரண்படுற மாதிரியான ஒரு வியூ வச்சுருங்க, அவ்வளோதானே தவிர உங்களை எதிர்க்கலை. அது உங்களுக்கு புரியவே மாட்டுது. நீங்கள் எதையோ ஒன்று சொல்கிறீங்க எங்ககிட்ட செய்யுங்கன்னு. நான் ஒரு கேள்வி கேட்டால் அது எப்படி எதிர்ப்பாக இருக்கும்? அதற்கான பதிலை உங்களால் கொடுக்க முடியல அப்படின்றது தானே உண்மையாக இருக்குது. எல்லாரும் அவங்கவுங்களோட தன்முனைப்பை தான் இங்கே வெளிப்படுத்துகிறீங்களே தவிர யாரும் உங்களோட உண்மை கருத்தை பதிவிட மாட்டீங்க. உங்களுக்கு தெரிஞ்சதை பதிவிடுறீங்க, அவ்வளோதான். எனக்கு இது தெரியும். எப்படி நான் போட்ட வீடியோவை உங்களோட அறிவை வச்சு அணுகி இது சரியானது இல்லைன்னு சொல்லலான்னு பார்க்குறீங்களே தவிர நான் உங்களுக்காக தான் கேள்வி கேட்டுட்ருக்கேன். நான் என்ன சொல்ல வரேனே உங்களுக்கு புரிய மாட்டுது. பரவாயில்ல, புரியலைனாலும் பரவாயில்ல, நல்லது, இறைவன் போதுமானவன்.